அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய சகோதரிகள் கேட்டிருந்தாங்க பாவ மன்னிப்பு எப்படி கேட்கணும் அப்படின்னு. அதற்கான பதிவு தான் இது. இன்னும் பாவ மன்னிப்பு அப்படிங்கிறது ஒரு அமல் மட்டும் கிடையாது, நம்மோட விதியையும் நம்மால் மாற்றிக்கொள்ள முடியும் இந்த பாவ மன்னிப்பின் மூலமாக. அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. எப்போ நம்மோட பாவங்களை வருந்தி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய முறையில் நம்ம கேட்குறோமோ அப்போதான் நம்மோட துஆக்களுக்கு அல்லாஹ் பதிலளிப்பான். நம்மோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை நெருக்கடிகளையுமே அல்லாஹ் லேசாக்கி நமது வாழ்வை நமக்கு நிம்மதியானதாக மாற்றி தருவான். யாரெல்லாம் மிகுந்த துன்பத்தில் வாழ்கிறீங்களோ இன்ஷா அல்லாஹ் இஸ்திக்ஃபாரை மட்டும் நீங்கள் அதிகப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையை முழுசாக மாற்றிடுவான். நீங்கள் எப்படி கஷ்டப்படுறீங்களோ அந்த அளவு உங்களை மகிழ்ச்சியாக வளமான வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். இன்னும் நம்ம எவ்வளோ தான் வீடியோக்கள் போட்டாலுமே நிறைய சகோதரிகள் கேட்குறாங்க, என்னோடய கணவனுக்கு வேலை இல்லை, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், இன்னும் கடன்களால் அவதிப்படுறோம், நோயால் கஷ்டப்படுறோம், பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்க மாட்றாங்க, இன்னும் பிள்ளைங்க படிப்பு சரியில்லை, இன்னும் குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குது, கணவன் மனைவிக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குது, இன்னும் திருமண தடைகள் இருக்குது, இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறோம், இன்னும் இது போல் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளோ வீடியோக்கள் போட்டாலுமே இந்த மாதிரி பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. இது எல்லாத்துக்குமே நான் ஒரே ஒரு தீர்வு தான் சொல்வேன், நீங்கள் இஸ்திக்ஃபாரை மட்டும் நீங்கள் அதிகப்படுத்துங்க. ஏன்னா அல்லாஹ் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்னமோ இந்த இஸ்திக்ஃபார் தான். நீங்கள் எப்போ அந்த இஸ்திக்ஃபாரை நீங்கள் சொல்கிறீங்களோ அப்போவே அல்லாஹ் ஓடி வந்து உங்களோட பிரச்சனையை தீர்ப்பான். கண்டிப்பாக நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். இப்போது இஸ்திக்ஃபாரை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னால் மட்டும் நம்மளோட பாவங்களை எல்லாம் மன்னிச்சிருவானா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அதற்கு சில நிபந்தனைகள் இருக்குது. இன்றைக்கு அந்த நிபந்தனைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுருக்கமாக தான் நான் சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது எல்லோருக்குமே பயனுள்ள ஒரு பதிவு தான். இந்த பதிவை நீங்கள் கேட்குறதின் மூலமாக அல்லாஹ் உங்களுடைய ஏதாவது ஒரு பிரச்சனையை தூரமாக்கலாம், உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை கொடுக்கலாம், உங்களுடைய துவாவை உங்களுக்கு கபூலாக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை கவனமாக கேளுங்க. முதல்ல நம்ம பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு சில நிபந்தனைகள் இருக்குது. முதல்ல நம்மோட பாவத்தை நினச்சி நம்ம முதல்ல வருந்தணும். நம்ம பாவம் தான் செஞ்சுருக்கோம் அப்படின்னு முதல்ல நம்ம அதை நினைக்கணும். இரண்டாவது, மீண்டும் அந்த பாவத்தின் பக்கம் செல்லக்கூடாது அப்படின்னு நம்ம உறுதியாக இருக்கணும். திரும்ப திரும்ப செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் போய் கேட்டால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். மூன்றாவது, செஞ்ச பாவத்தை நினச்சி நம்ம மனம் வருந்தி அல்லாஹ்விடத்தில் அதை கேட்கணும். நாலாவது, உள்ளத்தை இஹ்லாஸோட மன தூய்மையாக வச்சுக்கிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம பாவ மன்னிப்பு கேட்கணும்.
அடுத்தது ஐந்தாவது, அல்லாஹுக்காக தான் இந்த பாவத்திலிருந்து வெளியில் வர்றேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம தௌபா செய்யணும். மற்றவங்க பார்ப்பாங்களா, அவங்க என்ன சொல்வாங்க, இவங்க என்ன சொல்வாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் நம்ம தௌபா கேட்கக்கூடாது. நம்ம அல்லாஹுக்காக தான் இந்த பாவத்தை விட்டுருக்கோன்னு அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யணும். அடுத்தது ஆறாவது, தௌபாவை தனிமையில் தான் கேட்கணும். யார் முன்னாடியும் நீங்கள் கேட்கக்கூடாது. மக்கள் பார்க்குறாங்க, அந்த நேரத்தில் நம்ம அழுது நம்ம இது போல் துவாக்கள் கேட்டோன்னா நமக்கு கொஞ்சம் கூடுதலாக மதிப்பு கிடைக்கும் அப்படின்னெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டிங்கன்னா உங்களுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அடுத்தது ஏழாவதாக, அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் நீங்கள் தௌபாவையும் கேட்கணும், உங்களுக்கு தேவையானதையும் கேட்கணும். ஏன்னா நிறைய பேர் சில தர்காவில் போயிட்டு அங்கே அடங்கி இருக்கக்கூடியவங்க கிட்ட கேட்பாங்க. அதுபோல் நம்ம கேட்கக்கூடாது. அது ஷிர்கு, இணை வைக்கிறதுக்கு சமமாகும். ஏன்னா அவங்களும் நம்மளை போல் ஒரு மனுஷங்க தான். அவங்க கூடுதலான ஈமானில் இருக்காங்க. நம்மளுக்கும் கூடுதலான அந்த ஈமான் வந்துருச்சு அப்படின்னா நமக்கும் அந்த அந்தஸ்தை அல்லாஹ் கொடுப்பான். அதனால் நம்ம யார்கிட்டையும் கேட்கக்கூடாது, அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் நம்ம கேட்கணும். அடுத்தது எட்டாவதாக, பாவத்திலிருந்து விலகி வெளியே வந்து நம்ம தௌபா செஞ்சிட்டோம் அப்படின்னா திரும்பவும் அந்த பாவத்தை பற்றி நம்ம யார்கிட்டையுமே சொல்லவே கூடாது. இதை பற்றி நபி அவங்க ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, செஞ்ச பாவத்தை தௌபா செஞ்ச பிறகு மற்றவங்க கிட்ட சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் மறைத்த ஒன்றை நம்ம வெளிப்படுத்தினது போல ஆகும். திரும்பவும் ஒரு பாவம் செஞ்ச ஒரு கூலிய பாவத்தை அல்லாஹ் நமக்கு எழுதுறானாம். அதனால் எப்போவுமே செஞ்ச பாவத்துக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்டீங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் யாருக்கிட்டேயுமே சொல்லாதீங்க. இப்போது இப்படி தான் நம்ம பாவ மன்னிப்பு கேட்கணும். இப்போது பாவ மன்னிப்பு கேட்டால் நமக்கு எவ்வளோ சிறப்பு கிடைக்குது அப்படின்னு அல்லாஹும் ரசூல்லாஹும் சொல்கிறத பற்றி நம்ம குர்ஆனுடைய ஒரு வசனத்தையும் ஹதீஸ்களையும் நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். நாம் செய்த பாவங்களுக்கு தௌபா செய்து தொடர்ந்து நல்லமல்கள் செய்து வருவதால் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை எல்லாம் நன்மைகளாக மாற்றி விடுகிறான். எவர் தௌபா செய்து ஈமானும் கொண்டு சாலிகான நல்லமல்கள் செய்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் நன்மையாக மாற்றி விடுவான். இது அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி கொடுக்குறான் தன்னோட திருமறையில். எப்போ நம்ம பாவத்திற்கு மன்னிப்பு கேட்குறோமோ, நல்லமல்கள் செய்கிறோமோ, அப்போவே அந்த பாவங்களவே நமக்கு நன்மையாக அல்லாஹ் மாற்றிடுறானாம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எவ்வளவு கருணையாளனாக இருக்கான் பாருங்க. இதை பற்றி நபிகளார் ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய பாவங்களுக்கு தொடர்ந்து மன்னிப்பு கேட்பதால் நாம் பாவம் செய்யாதவர்களைப் போன்று ஆகிவிடுவோம். யார் தாம் செய்த பாவத்திற்காக மன்னிப்பு கோருகிறாரோ அவர் பாவமே செய்யாதவரை போலாவார். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ சிறப்பு பாருங்கள். நம்ம தொடர்ந்து நம்மளோட பாவத்துக்காக நம்ம இஸ்திக்ஃபார் செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம பாவமே செய்யாதவங்கள போல மாறுறோம். இன்னும் அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான், அந்த பாவத்தையே நமக்கு நன்மையாக மாற்றி கொடுக்குறான். எவ்வளோ சிறப்பு.
இன்னும் நாம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டு அவன் பக்கம் திரும்புவதால் அல்லாஹ் அதிகம் மகிழ்ச்சி அடைகிறான். அல்லாஹ் இதைத்தான் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறான். நபி அவங்க இதை பற்றி ஒரு அழகான ஒரு விஷயம் சொல்கிறாங்க, கேளுங்க. காணாமல் போன ஒட்டகத்தை கண்டுபிடிக்கும் போது உங்களில் ஒருவருக்கு ஏற்படும் மகிழ்ச்சியை விட உங்களில் ஒருவர் பாவ மன்னிப்பு கோரி மீட்சி பெறுவதால் அல்லாஹ் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறான். அல்ஹம்துலில்லாஹ். அதாவது யாருமே இல்லாத ஒரு பாலைவனத்தில் ஒரு ஒட்டகத்தோட ஒரு போன ஒரு மனிதருக்கு திடீர்னு அந்த ஒட்டகத்தை காணா அப்படின்னா எவ்வளவு மிகுந்த துன்பத்தில் இருப்பார். திடீர்னு அந்த ஒட்டகம் திரும்ப வந்துச்சு அப்படின்னா அந்த மனிதர் எவ்வளவு சந்தோஷப்படுவாரோ அதை விட அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறானாம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் கருணையாளன். அல்லாஹ் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது அந்த இஸ்திக்ஃபார் தான். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் போங்க, நீங்கள் போனீங்க அப்படின்னாலே போதும், அல்லாஹ் சந்தோஷப்பட்டு நீங்கள் கேட்குறது எல்லாம் வாரி வாரி கொடுப்பான். இன்னும் சில ஹதீஸ்களில் நம்ம இஸ்திக்ஃபாரை எந்த அளவு அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவு நமது வாழ்க்கை நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் செல்வம் வருவதற்கான வழிகளை அது திறந்து வைக்குமா, நமது அத்தனை தேவையும் அது கபூலாக்கி தருமா. இன்னும் ஏராளமான ஹதீஸ்கள் இருக்குது. இந்த இஸ்திக்ஃபாரை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போது இஸ்திக்ஃபாரை கேட்கக்கூடிய நிபந்தனை பார்த்தோம், இஸ்திக்ஃபார் செஞ்சால் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம். இப்போ எந்த இஸ்திக்ஃபாரை நம்ம ஓதலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். இஸ்திக்ஃபாரில் தலை சிறந்த இஸ்திக்ஃபார் அப்படின்னா சையதுல் இஸ்திக்ஃபார் தான். நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கும். நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன், இன்ஷால்லா பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த இஸ்திக்ஃபாரை மட்டும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஓதுறது அப்படிங்கிறது சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் நீங்கள் ஓதிடுங்க, உங்களோட அத்தனை தேவைக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான். ஏன்னா என்னோட வழக்கம், நான் தொழுகை முடிச்சுட்டு இந்த இஸ்திக்ஃபாரை ஓதாமல் எழுந்ததே கிடையாது. எப்படி நம்ம ஆயத்துல் குர்சியை ஓதுறதை வழக்கமாக்குறோமோ அதே போல் இதையும் ஓதுறதை நீங்கள் வழக்கமாக்கிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நீங்கள் உணரலாம். அடுத்தது நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றிலிருந்து ஓதியதும் ஒரு இஸ்திக்ஃபார் தான். இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம ஓதி நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். இது நபிகளார் நமக்கு அளித்த வாக்குறுதி. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது இஸ்திக்ஃபாரும் கூட, இன்னும் துவா கேட்கறதுலே இது தலைமையான ஒரு திக்ரு. இன்ஷா அல்லாஹ் இதையும் நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட பாவ மன்னிப்பு துவா. ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். இதையும் தமிழில் தான் நான் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ஓதாதவங்க இது வரைக்கும் ஓதியதில்லை அப்படிங்கிறவங்க பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இதுவும் தலை சிறந்த ஒரு இஸ்திக்ஃபார் தான். இதுவும் ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் தான்.
இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறிய ஒரு இஸ்திக்ஃபார் இருக்குது. அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்சி லுல்மன் கசீரன் வலா யக்ஃபிரு துனூப் இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தன் மின் இந்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூரு ரஹீம். இது நபி அவங்க நமக்கு கற்றுத்தந்த இஸ்திக்ஃபார். இதையும் நம்ம ஓதிக்கலாம். இறுதியாக ஒரே ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை மட்டும் நான் சொல்லி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். என் அடியார்களே, உங்களில் எவரும் வரம்பு மீறி தமக்குத்தாமே தீங்கிழைத்து கொண்ட போதிலும் அல்லாஹுடைய ரஹ்மத்தில் அவர்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் யாவையும் மன்னிப்பான். நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவன், மிக்க கருணையுடையவன் என்று நான் கூறியதை நபியே நீர் கூறுவீராக. அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ். இந்த ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹ் நமக்கு என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கிறத நல்லாவே தெரியும். அல்லாஹ் நபி உங்ககிட்ட சொல்கிறான், அடியார்களே, நீங்கள் உங்களுக்கு நீங்களே அநியாயம் செஞ்சு பாவத்தை நீங்கள் செஞ்சாலும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரஹமத்தில் நீங்கள் நம்பிக்கை இழக்காதீங்க. அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், அவன் ரொம்ப ரொம்ப கருணையாளன் அப்படின்னு நான் சொன்னதாக நபியே நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எப்போவுமே மன்னிக்கக்கூடியவன் தாங்க, கருணையாளன் தான். நம்ம தான் அல்லாஹ்விடத்தில் நெருங்கிறதில்ல. அவன் எப்போவுமே நம்மளை பிரியமாக தான் வச்சிட்ருக்கான். அவனுக்கு எல்லாரையுமே பிடிக்கும். நம்ம தான் அல்லாஹ்வை விரும்புறது கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபார் தான் அல்லாஹுவை விரும்பக்கூடியதில் மிக முக்கியமான ஒரு அமல். இந்த நிபந்தனைகளை நீங்கள் பின்பற்றி இன்ஷா அல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு ஒரு முறை நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், அல்லாஹ் ஓடி வந்து உங்களோட கஷ்டத்தை எல்லாம் போக்கிடுவான். நீங்கள் என்ன துவாவை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? ஒரே ஒரு வார்த்தை முழு ஈமானோடு நம்ம சொல்கிறோம், அதற்கு இத்தனை கூலி நமக்கு கிடைக்குது. இந்த உலகமும் நமக்கு சிறப்பாக இருக்குது, மறுமையும் நமக்கு சிறப்பாக இருக்குது, அல்லாஹ்வோட அன்பும் நமக்கு கிடைச்சிருச்சு. இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? எனவே இன்ஷா அல்லாஹ் இஸ்திக்ஃபாரை நீங்கள் அதிகப்படுத்துங்க, உங்களோட வாழ்க்கை வளமாக இருக்கும். எனவே இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவை நீங்கள் அதிக அளவில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய மக்கள் கஷ்டப்படுறாங்க, கவலைப்படுறாங்க. அவங்க எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு அமல் அப்படின்னா இந்த இஸ்திக்ஃபார் தான். எனவே இந்த ஒரு பதிவை நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதனுடைய நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். எனவே இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.